நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஊடகப் போராளி கிருபா பிள்ளையின் யூடியூப் சேனல்.
வணக்கம். இன்று ஜூலை மாதம் பதினான்காம் திகதி இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் வருடம் ஆனி மாதம் முப்பதாம் திகதி ஈசிடு டுவெண்டி நியூஸின் தலைப்பு செய்திகள். கனடாவில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டில் இருவர் பரிதாபமாக உயிரிழப்பு. கனடாவின் பாதுகாப்பு செலவு உயர்த்தப்பட உள்ளதாக அரசாங்கம் அறிவித்துள்ளது. பொதுஜன பெரமுன மிகவும் பலமாக உள்ளது என நாமல் ராஜபக்ஷ தெரிவித்தார். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு மேலும் ஐந்து ஆண்டுகள் வழங்க வேண்டும் என அலி சப்ரி கூறியுள்ளார். அமெரிக்காவின் முன்னாள் அதிபர் திரம் மீது துப்பாக்கிச் சூடு. திரம் மீதான துப்பாக்கிச் சூட்டிற்கு சுந்தர் பிச்சை கண்டனம் வெளியிட்டுள்ளார். ராயன் படத்தின் திரேலர் பற்றிய அறிவிப்பு. இனி ஈசிடு டுவெண்டி நியூஸின் விரிவான செய்திகள். கனடாவின் ஒஷாவாவின் ஜேன் மற்றும் கிளன்பொரஸ்ட் வீதிகளுக்கு அருகாமையில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டில் ஆண் ஒருவரும் பெண் ஒருவரும் உயிரிழந்தனர். முப்பது வயதான ஆண் ஒருவர் இந்த தாக்குதலை நடத்தியுள்ளார். கொலை குற்றச்சாட்டு சுமத்தப்பட்ட நபர் கொலையுண்டவர்களுக்கு நன்கு அறிமுகமானவர் என விசாரணைகள் மூலம் தெரியவந்துள்ளது. துப்பாக்கிச் சூடு குறித்து விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக டர்ஹம் போலீசார் தெரிவித்துள்ளனர். நேட்டோ அமைப்பின் நாடுகள் பாதுகாப்பு செலவிற்காக இரண்டு வீதத்தை ஒதுக்கீடு செய்ய வேண்டும். கனடா இதுவரையில் இவ்வாறான ஒரு தொகையை ஒதுக்கீடு செய்யவில்லை. எதிர்வரும் இரண்டாயிரத்து முப்பத்தி இரண்டாம் ஆண்டு பாதுகாப்பு செலவுகளுக்காக மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் இரண்டு வீதம் ஒதுக்கீடு செய்யப்படும் என பாதுகாப்பு அமைச்சர் பில் பிளேயர் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் வேட்பாளரின் பெயர் இம்மாத இறுதியில் அறிவிக்கப்படும் என நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். பொதுஜன பெரமுனவின் கட்டமைப்பும் வியூகமும் ஜனாதிபதி வேட்பாளரை நான்கு முதல் ஆறு வாரங்களுக்குள் வெற்றி பெறச் செய்யும் அளவுக்கு பலமாக இருப்பதாகவும் அவர் கூறியுள்ளார். நாட்டை மீட்டெடுத்துள்ள ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு பொருளாதாரத்தை மேம்படுத்த மேலும் ஐந்தாண்டுகள் வழங்கப்பட வேண்டும் என வெளிவிவகார அமைச்சர் அலி சப்ரி தெரிவித்துள்ளார். நாட்டை மீட்டெடுத்த தலைவர்தான் ரணில் விக்ரமசிங்க. எனவே நிலையானதொரு பொருளாதாரத்தை ஏற்படுத்த அவருக்கு மேலும் ஐந்தாண்டுகள் வழங்கப்பட வேண்டும். அடுத்த ஜனாதிபதி தேர்தலே இலங்கையின் தலைவிதியை நிர்ணயிக்கும். உணர்வு அரசியலுக்கு பதிலாக வேலைத்திட்டங்கள் உடைய அரசியலுக்கே ஆதரவு வழங்கப்பட வேண்டும் என அமைச்சர் அலி சப்ரி தெரிவித்துள்ளார். பென்சில்வேனியாவில் திரம் பிரச்சாரம் செய்யும் போது துப்பாக்கி சூடு நடத்தப்பட்டு அவரின் வலது காதில் இரத்த காயம் ஏற்பட்டு உள்ளது. திரம் தற்போது நலமாக உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
டிரம்பை சுட்டதாக நம்பப்படும் இரண்டு நபர்கள் சீக்ரெட் சர்வீஸ் வீரர்களால் சுட்டுக் கொலை செய்யப்பட்டு உள்ளனர். முப்பது நொடியில் மொத்த சம்பவமும் நடந்து முடிந்தது. துப்பாக்கி சூட்டின் மூலம் முகம் முழுக்க இரத்தத்துடன் டிரம்ப் மக்களிடம் கைகளை உயர்த்தி காட்டிய புகைப்படம் இணையத்தில் வைரலாகி வருகிறது. டொனால்டு டிரம்ப் மீதான தாக்குதலுக்கு கண்டனங்கள் குவிந்து வருகின்றன. கூகுள் தலைமை செயல் அதிகாரி சுந்தர் பிச்சை இந்த துப்பாக்கிச்சூடு சம்பவத்திற்கு கடும் கண்டனம் தெரிவித்துள்ளார். அவர் தனது எக்ஸ் வலைதளத்தில், டிரம்ப் விரைவில் குணமடைய வாழ்த்துகிறேன். இன்றைய துப்பாக்கிச் சூடு மற்றும் உயிரிழப்புகளால் நான் அதிர்ச்சியடைந்துள்ளேன். அரசியல் வன்முறைகள் சகிக்க முடியாதவை. நாம் அனைவரும் ஒன்றிணைந்து அதை கடுமையாக எதிர்க்க வேண்டும் என்று சுந்தர் பிச்சை பதிவிட்டுள்ளார். தனுஷ் நடித்த ராயன் திரைப்படம் வரும் இருபத்தாறாம் தேதி வெளியாக இருக்கும் நிலையில் சமீபத்தில் இந்த படத்தின் இசை வெளியீட்டு விழா பிரமாண்டமாக நடந்தது. இந்த படத்தின் திரைலர் ரிலீஸ் தேதி குறித்து அறிவிப்பை சன் பிக்சர்ஸ் நிறுவனம் தனது சமூக வலைதளத்தில் அறிவித்துள்ளது. ஜூலை பதினாறாம் தேதி ராயன் திரைப்படத்தின் திரைலர் வெளியாகும் என அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளது.
நிகழ்வுகள். பரத்வாஜ் மியூசிக் கான்சர்ட் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரும் ஜூலை மாதம் பதிமூன்றாம் தேதி சனிக்கிழமை கனடா ஈவென்ட் சென்டரில் மாலை ஆறு மணிக்கு நடைபெற உள்ளது. ஈழநாடு பத்திரிகை நடத்தும் ஊட்டும் கரங்கள் தமிழும் இசையும் ராப் வாசன விருந்தும் ஜூலை இருபத்தி எட்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை மாலை ஐந்து முப்பது மணிக்கு மெட்ரோபாலிட்டன் சென்டர் ஃபின்ச் அவென்யூ ஈஸ்டில் நடைபெற உள்ளது. ஈஸி என்டர்டெய்னிங் நைட் வரும் செப்டம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி சனிக்கிழமை நடைபெற உள்ளது. மேலும் இந்திய செய்திகள், கனடிய செய்திகள் மற்றும் சினிமா செய்திகளுக்கு எங்களுடன் தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எமது இணையதளமான easy twenty four news dot com இணையதளத்தை பார்வையிடுங்கள்.